விருச்சிக ராசி நபர்களுக்கு 2024 அக்டோபர் மாதத்திற்கு உண்டான ராசி பலன். விருச்சிக ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த அக்டோபர் மாதத்துல ராசிநாதன் ஒரு நீச நிலைமை, இருப்பினும் ராசிக்கு பாக்கியஸ்தானத்துடன் தொடர்பு. இது நல்லதா கெட்டதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, விருச்சிக ராசி நபர்கள் கிட்டத்தட்ட ஒரு பெருவாரியாக அவர்களுக்கு இது நல்லது, குறைந்தபட்சம் நடந்தாலே போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்கீங்க. அவர்களுக்கு எல்லாருக்குமே இது நல்லது தான், கெடுதலுங்கிறது பெருசாக கிடையாது. ஒரு சில நபர்களுக்கு ராசிநாதன் நீச அமைப்பில் இருக்கிறது, ஒரு சில நபர்களுக்கு சுய ஜாதக அமைப்பின்படி ஒரு பாதகமான ஒரு காலங்கள் போயிட்டு இருந்துச்சுன்னா அவர்களுக்கு மட்டுமே இந்த நீசம் மேலும் சில சரிவுகளை கொடுத்துடும், அவ்வளவுதான். மற்றபடி ஜாதக ரீதியாக ஒரு பகை பெற்ற கிரகங்களுடைய தசைகள் நடந்தால் கூட, புத்திகள் நடந்தால் கூட இந்த நீசங்கிறது பெரிய அளவுக்கு வீணாக்காது, நல்லபடியாக காப்பாற்றும் அப்படிங்கிறத ஒரு மேஜராக நீங்கள் வச்சுக்கலாம். அடுத்தடுத்த கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிக்கு 12ஆம் பாவத்துடன் புதன், மாதத்தின் பிற்பகுதியில் சுக்கிரனுடைய தொடர்பு, எல்லாவற்றுக்கும் மேலாக கிட்டத்தட்ட சனியின் வக்கர அமைப்புகள் விருச்சிக ராசி நபர்களுக்கு சில விஷயத்துல ஒரு நல்ல மூமெண்ட்டை கொடுக்கும். வக்கரம் வந்து குறைய ஆரம்பிக்குது, அது வந்து சில விஷயங்களை நல்ல மூமெண்ட்டை கொடுக்கும். ஜீவனாதிபதி ராசிக்கு 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய ஜீவனாதிபதி சூரியன் இந்த மாசத்துல நீச அமைப்பு வருது, அது 12. ஸோ இதெல்லாம் ஒரு முக்கியமான பிளானட் கிரக நிலைகள். இதில் படிப்படியாக என்னென்ன நன்மைகள் இருக்குது, சில கிரகத்தினால என்ன சில இடர்பாடுகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாக விருச்சிக ராசி நபர்களுடைய கடுகடுப்பு இந்த மாதத்தில் அவ்வளவாக இருக்காது. அந்த ஃபயரு, ஏட்டி பூட்டியாக பேசுறது, மூர்க்கத்தனமாக பேசுறது, முன்கோபம், இந்த அவசரத்தன்மை, இந்த மாதிரியான ஒரு மாறுபட்ட பலன்கள் மற்றவர்களுடைய பார்வையில் முகம் சுழிக்கக்கூடிய ஏதாச்சும் பேடு பிஹேவியர் இருந்துச்சுன்னா அந்த செயல்பாடு குணங்கள் இந்த மாதத்தில் அந்த அளவுக்கு வெளியில் வராது. இது ஒரு பாயிண்ட். அடுத்ததாக 12ஆம் பாவத்துடன் புதன், அட்டமாதிபதி புதன் 12ல், லாபாதிபதி அப்படிதான். ஆக இந்த டெக்னிக்கல் வழியில் நீங்கள் இந்த மாதத்தில் முயற்சிப்பது வேஸ்ட். டெக்னிக்கலாக ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் மூவ் பண்ணுறேன், டெக்னிக்கலாக நான் பொழைச்சிக்கலான்னு பார்க்குறேன், டெக்னிக்கலாக நான் ஏதாச்சும் செய்யலான்னு பார்க்குறேன் அப்படிங்கிறது ஏஜென்ட்டுகளை நம்பக்கூடாது. ஏஜென்ட்டுகள், மீடியேட்ரு, ரெக்கமெண்டேஷன், இல்லை உங்களுக்கே டெக்னாலஜி, டெக்னிக்கலு, அதே போல் யாருக்கிட்டாச்சும் பொறுப்பு ஒப்படைச்சிட்டு அவங்க செஞ்சு இந்த விஷயத்த அவங்க கடத்தி செஞ்சு முடிச்சிருவாங்க அப்படிங்கிற விஷயம்.
இந்த மாதிரியான இந்த இரண்டாம் நபர், மூன்றாம் நபர் இந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே நபர்கள் எதுவுமே செய்யக்கூடாது. அடுத்தவங்களை அனுப்பி விடுறது, அந்த விஷயத்தை விசாரிச்சுட்டு வான்னு சொல்கிறது, இந்த மாதிரியான மூன்றாம் நபருடைய செயல்பாடுகள், நடுநிலையான நபர்களுடைய செயல்பாடுகள், இது எதுவுமே விருச்சிக ராசி நபர்களுக்கு செட் ஆகாது, மேட்ச் ஆகாது. பொதுவாகவே எப்போதுமே ஆகாது. அது இந்த மாதத்தில் சுத்தர ஆகாது அப்படிங்கிறத வச்சுக்கிங்க. காரணம், ராசிநாதன் வீக்காக இருக்கும் பொழுது பிற கிரகங்கள் கொடுக்கக்கூடிய சின்ன விஷயங்கள் கூட பெரிய அளவுக்கு பாதிக்கும். அப்போது அந்த வீக்னஸை நீங்களே கிரியேட் பண்ணிக்க கூடாது. வீக்னஸ்னால் அந்த மாதத்தோட கடைசியில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த 1ஆம் தேதி ஆரம்பித்ததுலேருந்து அப்படியே மாதம் போக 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 ஒவ்வொரு நாளுமே நீசத்தை நோக்கி வருது. அப்போ ட்ராபேக் ஆகும். அப்போ ட்ராபேக் ஆக ஆக நீங்கள் தான் எல்லா விஷயத்துலையும் முனைப்பாக நீங்களே எல்லா விஷயத்திலும் நேரடியாக போகணும். உங்களுக்கு முடியலையே அந்த விஷயத்தை நீங்களே முடிச்சுக்கணும். இன்னொரு ஆளை விட்டுட்டு செஞ்சு அதுலேருந்து லாபம் கிடைக்குங்கிறத வராது, செய்யக்கூடாது. இது 12ல் வந்த புதன் இந்த மாதிரியான வகையில் உங்களுக்கு ஒரு நஷ்டத்தை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது. இதற்கு சப்போர்ட் செய்கிற மாதிரி ஜீவனாதிபதி நீசமாகி 12ல் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். அப்போ வாழ்வாதாரத்தில் ஏதேனும் ஒரு விஷயத்தில் கையை வைக்கிற மாதிரி ஆகிடும். நஷ்டப்பட்டீங்கன்னா ஒரு வாழ்வாதாரம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்த சம்மந்தம் இல்லாத ஒரு நஷ்டத்தின் மூலியமாக அதை நீங்கள் இழக்கிற மாதிரி ஆகிடும். இல்லை முக்கியமான ஒரு பொருளையோ விஷயத்தையோ அதுக்காக இதை நீங்கள் வந்து தப்பாயிடுச்சு. உதாரணத்திற்கு ஒரு நபருக்கு கடன் வாங்கி கொடுக்குறீங்கன்னா அந்த கடனை நீங்கள் கட்டுறதுக்கு பதிலாக, அதாவது அவர் கட்டுறதுக்கு பதிலாக நீங்கள் கட்டிக்கிட்டு இருப்பீங்க. இந்த நேரம் பார்த்து உங்களுடைய பொருளை ஏதாச்சும் விற்றுட்டு மொத்தமாக முடிக்கிற மாதிரி ஆகிடும். ஸோ அந்த மாதிரியான விஷயத்தை செய்யக்கூடாது. ஸோ யோசிக்கணும். ஒரு டாக்குமெண்ட்டில் போய் கையெழுத்து போடுறீங்கன்னா, ஒரு பேப்பரில் கையெழுத்து போட்டு வாங்குறீங்கன்னா அந்த டாக்குமெண்ட்டு பேப்பரு கையெழுத்துன்னு நீங்கள் வந்துட்டீங்கன்னா அதில் நீங்கள் மாட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கான்னு தான் முதல்ல நீங்கள் பார்க்கணும். இப்போன்னு இல்லை, பின்னாடி கூட நீங்கள் மாட்டுவீங்களா அப்படிங்கிறது யோசிச்சுங்க. அதே போல் அடுத்தது சுக்கிரன். இந்த மாதத்து அமைப்பில் சுக்கிரன் மாதத்தின் முற்பகுதியில் 12ல் இருந்து பெரிய பெரிய வெட்டித்தனமான செலவுகளை உங்களை இழுத்து விட்டுக்கிட்டே இருக்கும். இந்த சுக்கிரன் ராசிக்கு 7 மற்றும் 12 நண்பர்களால் செலவு வந்துடும், கூட்டாளியால் செலவு வந்துடும், சேரக்கூடிய நபர்களால் செலவு வந்துடும். பார்த்தாலே ஒரு நபரை பார்த்தீங்கன்னா கூட அந்த நபரால் செலவு வரும். புதிதாக ஒரு நபரோட பழகுறீங்கன்னா அந்த நபருக்காக நீங்கள் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். தன்மான குறைவுக்காக செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். கௌரவ பிரச்சனைக்காக செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். முடியாதுன்னு சொல்ல முடியாது. வாழ்க்கை துணைக்காக செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்களே ஏதாச்சும் வேறு ஏதாச்சும் ஐடியா பண்ணி வச்சுருந்தா கூட அதெல்லாம் எடுத்து போட்டு இப்போதைக்கு அவங்க செலவு பண்ணுறதாக இருக்குது. இது மாதத்தின் முற்பகுதியில். பிற்பகுதியில் உங்கள் ராசியோட சுக்கிரன் தொடர்புல வரும், ஜென்ம ராசிக்கு ஏறி வரும். அப்படிங்கும்பொழுது சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்கும், ராசியிலேருந்து 7ஆம் இடத்தை பார்க்கும். இப்போ பிற்பகுதியில் ஒரு சில ஆடம்பரம், சொகுசு, பகட்டு, வெட்டி பந்தா இது சம்மந்தப்பட்ட நபர்களுடைய அறிமுகம் இருந்துச்சுன்னா அவர்கள் உங்களை டாமினேட் செய்வார்கள். புரியுதுங்களா? இந்த வெட்டி பந்தாவுக்கு ஒன்றும் குறைச்சல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரியான இந்த ஊருக்குள்ள பந்தாவுக்காக சுத்தக்கூடிய நபர்கள் மாதத்தின் பிற்பகுதியில் டாமினேட் செய்வார்கள் உங்களை. உங்ககிட்ட இருக்கிறத ஏதாச்சும் அவங்க வந்து பேசி பேசி இல்லை மூளைச்சலவை செய்து இல்லை ஏதாச்சும் உங்களுடைய குறைகளை வந்து டீஸ் பண்ணி ஏதாச்சும் ஒன்று பண்ணி பேச்சுவார்த்தையில் சிரிச்சுக்கிட்டே கூட உங்களை வந்து ஏதாச்சும் ஒன்று பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்பொழுது ஏதாச்சும் ஒன்று பண்ணி உங்ககிட்ட இருக்கிற விஷயத்த வெளியில் சொல்ல வைக்கிறதோ இல்லை உங்கள்கிட்ட ஒரு விஷயத்தை போட்டு வாங்குறது, இல்லைன்னா உங்களை சில விஷயத்தை செய்ய வச்சு நஷ்டப்பட வைக்கிறது, ஏதாச்சும் ஒன்று பண்ணிகிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் கேர்ஃபுல். காரணம், ராசிநாதன் நீசமாங்கிற ஒரு சூழ்நிலையில் பிற கிரகங்களுடைய ஆதிக்கம் ஆதிபத்திய ரீதியில உங்களுக்கு எடுக்கும். இப்போ செவ்வாய் நீசத்துக்கு வந்துடலாம். இப்போ செவ்வாய் நீசங்கிறது பாக்கியஸ்தானம் தான் நடக்கும். ஸோ நீங்களே எந்த ஒரு விஷயத்தையுமே விருச்சிக ராசி நபர் நீங்களே எந்த ஒரு விஷயத்தையும் நேரடியாக களம் இறங்கி செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு நல்ல பாக்கியங்கள் மாதத்தின் கடைசியில் நல் பாக்கியங்கள் நிறையா கிடைக்கும். ஒரே இல்லாமல் 4-5 வழியில் 10-15 வழியில் அப்படிங்கிற மாதிரி ஒரு பல வழியில் உங்களுக்கு அதில் கொஞ்சம் இதில் கொஞ்சம் அப்படி இப்படின்னு ஒரு 5-6 விஷயத்தில் அப்படிங்கிற மாதிரி வந்துடும். ஒரே விஷயமா இருக்காது. கிளைகள் மெயின் பிரான்ச் ஒன்று, கிளைகள் வேறு இருக்கிற மாதிரி நிறைய உங்களுக்கு வாய்ப்புகள். அதில் ஒன்று வாய்ப்பு, இதில் ஒரு வாய்ப்பு, அப்படி ஒரு வாய்ப்பு, இப்படி ஒரு வாய்ப்பு, இந்த மாதிரி வாய்ப்புகள் நிறையாக வந்துடும். ஆனால் நீசங்கிறது குறை தான் இல்லையா? அந்த குறையுடன் பாக்கியங்கள் கிடைக்கும், முழு நிறைவாக கிடைக்காது. இது இவ்வளவு நாள் எதிர்பார்த்துட்டு இருந்த விஷயங்கள் கூட குறையுடன் இப்போதைக்கு பாக்கியமாக வந்து மாறும். அதுதான் சொன்னது ஆரம்பத்திலேயே, விருச்சிக ராசி நபர்களுடைய தேவைகள் குறைந்தபட்சமாக நிறைவேறினாலே போரும் அப்படின்னு வாழ்ந்துட்டு இருக்கிற பலருக்கும் இது ஒரு நல்ல மாதம். விருச்சிக ராசி நபர்களுடைய மன திருப்தி பாக்கியங்கள் நீசமாகி, அதாவது ஒரு குறையோட நீங்கள் ஏற்றுக்கிற மாதிரி தான் இருக்கும். அது ஒன்றும் தப்பு இல்லை, ஏற்றுக்கலாம். செவ்வாய் இந்த காலகட்டத்தில் நீசமாகிறது இப்படி நடக்கும், பாக்கியஸ்தானத்தோட சம்மந்தப்படுறதுனால. அதே சமயம் ஜாதக ரீதியாக ஒரு பாதகமான கிரக நிலைகள் போயிட்டு இருக்கு அப்படின்னா இந்த நேரம் சரிவுகள் பெருசாக ஏதாச்சும் டெம்பராக பெருசாக பண்ண போய் ஏதாச்சும் மாட்டிக்காதீங்க. சின்ன லெவலில் பண்ணுற வரைக்கும் ஒன்றும் தெரியாது, ஒன்றும் நான் பெரிய மைனஸில் இருக்காது. பெருசாக போய் அதால பாதாளத்தில் மாட்டிக்கக்கூடாது. பெருசாக செய்கிறேன், விரலுக்கேற்ற வீக்கத்தை தாண்டி பெருசாக பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி போனீங்கன்னா பெரிய விஷயத்தில் மாட்டிடுவீங்க. அதை மட்டும் நோட் பண்ணிங்க. சனியின் வக்கர அமைப்புகள் குறைவு, அதை எப்படி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனியின் வக்கர அமைப்பு குறைவு, சில விஷயத்தில் தயக்கம் காட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா அந்த தயக்கத்துலேருந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளில வர்ற மாதிரி இருக்கும். விருச்சிக ராசி தயக்க நிலையிலிருந்து வெளியே வருவதற்கான பாசிபிலிட்டி இந்த மாதம் உண்டு. இல்லை முட்டுக்கட்டாக இருந்த விஷயங்கள், இல்லை மனசளவில் ஒரு என்ன சொல்கிறது டைட்டு, ஒரு ஃப்ரீயாக இல்லாமல் சிரித்து கலகலப்பாக இல்லாமல் ஒரு மனசங்கடத்தோட அழுத்தத்தோடு இருந்தீங்கன்னாக்கா அந்த அழுத்தமான விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நகரப்போகுது, இல்லை நகர்றதுக்கான செய்திகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ டைட் பொசிஷன் உங்களுக்கு விருச்சிக ராசி நபர்களுக்கு குறையும் அப்படிங்கிறது மைண்டில் வச்சுக்க. இதுதான் மேஜராக இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் விருச்சிக ராசிக்கு.